நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மகிழ்வான வணக்கம். நம்முடைய விண்மீன் பூ பூக்கள் தொடரில் இரண்டாவது பூவாக சாதியை விட சாதிப்பதே சிறந்தது என்ற ஒரு அருமையான கருத்திலே நாம் இன்று பேசலாம். ஆம் நண்பர்களே, உண்மையிலேயே நம்முடைய தமிழ் சமுதாயம் ஒரு அறிவார்ந்த சமுதாயம். இந்த அறிவார்ந்த சமுதாயம் வளர்ச்சி அடைந்தால் உண்மையிலேயே உலகத்திலே தலை சிறந்த சமுதாயமாக மாறிவிடும் என்ற ஒரு அச்சத்தில், என்ற ஒரு எண்ணத்தில் தமிழ் சமுதாயத்தில் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த சாதிய அமைப்புகள். ஏனெனில் ஆதி காலத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே சாதிய அமைப்புகள் எதுவுமே கிடையாது. அதற்கு சான்றாக நம் அன்றைய இலக்கியங்களையும் அன்றைய காலகட்டங்களில் வாழ்ந்த நபர்களுடைய பெயர்களையும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த நபருடைய பெயரிலுமே எந்த சாதிய பெயரும் இணைக்கப்படவில்லை, பயன்படுத்தப்படவில்லை. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, சாதி என்பது இடைக்காலத்தில் அதுவும் திட்டமிடப்பட்டு ஏற்படுத்தப்பட்ட ஒன்றுதான். இந்த சாதிய பிரச்சனைகளிலிருந்து, அமைப்புகளிலிருந்து தமிழ் சமுதாயம் விடுதலை அடைந்தால் நிச்சயமாக ஒரு தலை சிறந்த சமுதாயமாக, ஒரு சாதனைக்குரிய சமுதாயமாக இந்த உலகத்திலே மாறிவிடும். அப்படி ஒரு நிலைமை கண்டிப்பாக ஏற்பட வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் இந்த சாதிய கட்டுகளிலிருந்து விடுபட வேண்டும். இந்த சாதியை அடிப்படையாக வைத்து இன்றைய காலகட்டங்களில் நடைபெறும் தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற சண்டைகளை எல்லாம் தவிர்க்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய சமுதாயம் மிகவும் உயர்ந்த சமுதாயமாக, சிறந்த சமுதாயமாக மாறும். இதைத்தான் பல இலக்கியங்களிலும் திரைப்படங்களில் கூட நம்முடைய இயக்குநர்கள் இன்றைய காலகட்டங்களில் மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள். என்னதான் ஜாதியை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படங்களாக இருக்கின்ற இருந்தாலும், மற்ற நிகழ்வுகளாக இருந்தாலும், கடைசியாக அவர்கள் சொல்வது இவற்றிலிருந்து வெளிப்பட வேண்டும், விடுபட வேண்டும் என்பதுதான். ஆக இந்த தமிழ் சமுதாயம் தழைத்து ஓங்க வேண்டுமென்றால், சிறந்து விளங்க வேண்டுமென்றால் இந்த சாதிய அமைப்புகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும்.
ஆம், இதற்கு பல சான்றுகளை நாம் சொல்லலாம். உதாரணமாக அது தேவர் மகனாக இருக்கட்டும் அல்லது அசுரனாக இருக்கட்டும், இப்படி ஜாதியை மையமாக வைத்து, சாதி சண்டைகளை மையமாக வைத்து, சாதிய பிரச்சனைகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படங்களில் கூட கடைசியாக சொல்வது ஜாதியை விட சாதிப்பது, அதாவது கல்வி கற்பது, படிப்பது தான் சிறந்தது, அதுதான் நமக்கு தேவை. சாதித்து விட்டால் நீ எந்த ஜாதியாக இருந்தாலும் உன்னை தலையில் தூக்கி வைத்து ஆடுவார்கள், உனக்கான மதிப்பையும் மரியாதையும் கொடுப்பார்கள் என்பதை மிக அழகாக எடுத்துரைக்கிறார்கள். ஆக இந்த ஜாதியை விட்டு சாதிக்கின்ற தமிழ் சமுதாயமாக, அறிவார்ந்த தமிழ் சமுதாயமாக மாற வேண்டும். அதுதான் நம்முடைய தமிழ் தாயின் தலையான அழைப்பும் தலையான குரலுமாக இருக்கின்றது. ஆகவே தமிழ் தாயின் குரலுக்கு செவிமடுத்து ஜாதிய சண்டைகளிலிருந்து, சாதிய கட்டுக்குள்ளிருந்து வெளிவந்து தமிழ் சாதியாக, தமிழனாக நாம் வாழ சபதம் எடுப்போம். தமிழ தமிழனாக பிறந்தால் மட்டும் போதாது, தமிழனாக வாழ வேண்டும், தமிழனுக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைய வெண்ணின் பூ வெண்வின் பூக்களை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.